வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா எதை பற்றின்னு சொல்லிச்சுன்னா, நாங்கள் எங்களுக்கு ஒரு பக்கத்தில் வந்து மஞ்சள் நீராட்டு விழா அழைப்புதல் ஒன்று நடந்துச்சு. அதுக்கு தான் போயிருந்தோம். சரி, அங்கே போயிருந்தப்போ தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன் உறவுகளே. இது எங்கள் வீட்டுக்கு 2 வீடு தள்ளி இருக்கிறவங்களோட பேத்திக்கு தான் இந்த மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொண்ணு வந்து வயசுக்கு வந்ததுக்கு வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. சரி, அது பக்கத்தில் இருக்க ஜெயந்தி ஹால் மண்டபத்தில் தான் வச்சுருந்தாங்க. சரி, அங்கே தான் கிளம்பி போயிருந்தோம். பாருங்கள், மண்டபத்தோட டெக்கரேஷன் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. ஆனால் சிம்பிளாக இருந்தாலே நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டேஜில் வந்து உண்மையாக நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப கொஞ்சம் அதிகமாக இல்லாமல் மீடியமாக இல்லாமல் ஓரளவுக்கு லைட்டாக வச்சுருக்காங்க. உண்மையாக அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு இதாகவே இருந்துச்சு. பாருங்கள், அங்கே போய் நான் இதுதான் எங்களுடைய அவுட்ஃபுட்டு. நானும் என் பொண்ணும் போயிருந்தோம். அங்கே பையனும் வந்திருந்தான். அவர் அங்கே பின்னாடி போய் நாங்கள் தான் செல்ஃபி எடுத்து இது பண்ணிகிட்ருக்கோம். சரி, அப்போ அந்த சடங்குகள் எல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம போய் நானும் என் பொண்ணும் போய் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கி வந்தோம். எவ்வளோ நேரம் தான் நாங்களும் சும்மா இருக்கிறது. சரி, அதனால் கீழே போய் பாப்கார்ன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி போனோம். அப்போ பாப்கார்ன் வாங்கி சாப்பிடும்போது தான் என் பொண்ணோட பஞ்சு மிட்டாய் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. பஞ்சு மிட்டாய் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நம்ம லைவாகவே அவங்க பஞ்சு மிட்டாய் செஞ்சு கொடுத்தாரு அந்த தம்பி. அதையும் வாங்கி நான் ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கி நாங்கள் 2 பேருமே சாப்பிட்டு 2 பேரும் நல்லா என்ஜாய் பண்ணோம். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக நல்லா இருந்துச்சு பஞ்சு மிட்டாய். ஆனால் டேஸ்டியாக இருந்தால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆல்ரெடி பண்ணி இருக்கிறதுக்கு நம்ம உடனே பண்ண உடனே பண்ணி சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த பஞ்சு மிட்டாய் வந்து ரோல் பண்ணி அவர் கொடுக்குறாருன்னு சொல்லி பாருங்கள். என் பொண்ணு வாங்கிதுன்னா அவளுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அது இது எப்படி வச்சு சாப்பிட்றது, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஒரு ஆச்சரியப்பட்டுட்டு இருந்தான். பாருங்கள், வாங்கி அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே சரி பக்கத்தில் வந்து நிறைய அன்றைக்கி வந்து நிறைய கல்யாணங்கள் எல்லாம் நடந்தது. பக்கத்தில் இன்னொரு மண்டபம் வந்து அங்கேயும் பொண்ணு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருந்தாங்க. சரி, அதையும் அப்படியே எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஓகே, பொண்ணு நம்ம வந்து பட்டாசு வான வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இப்போ வந்து நம்ம வந்து உள்ளே வந்து சரி அந்த பொண்ணு வந்து புடவை கட்டி ரெடியாகி வந்துட்டாங்க. சரி, நம்ம நலங்கு வச்சுட்டு நம்ம அவங்களுக்கு மொய் வச்சுட்டு நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம கிளம்பிட்டோம். பாருங்கள், இதுதான் பொண்ணோட அந்த பேத்தி, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களோட பேத்திக்கு தான் இந்த சடங்கு. பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணுக்கு நலங்கெல்லாம் வச்சு இது பண்ணாங்க. சரி, நம்ம போய் வச்சுட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள், உண்மையாகவே ஸ்டேஜில் பாருங்கள் என்னென்ன சொல்லி ஐட்டங்கள் வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே அவங்க வந்து அந்த சீர்வரிசை தட்டெல்லாம் வைப்பாங்க இல்லை பாருங்கள், மாமன் வந்து வைப்பார்ல பாருங்கள், நல்லா பூவல் பழங்கள், அப்புறமா அந்த முன்னாடி இருந்த டெக்கரேஷன் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ஏன்னா ஒரிஜினல் பூவில் வச்சுருந்தாங்களா, சரி அதான் பார்க்க நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்தேன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆரஞ்சு பழம், தோடம்பழம் எல்லாமே அந்த ஸ்வீட்டு, பிஸ்கெட்டு, ஆப்பிள்லேருந்து எல்லாமே அந்த எவ்வளோ அழகாக அதை வந்து ஒரு இது பண்ணி கட்டி வச்சுருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு எங்களுக்கு. சரி அதான் அப்படியே ஒரு சின்னதாக அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம வந்து மொய் காசை வந்து கொடுத்துட்டு நம்ம போய் சாப்பிட்றதுக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அதை ஒவ்வொரு பேக்கிங் பண்ணும்போது அவ்வளவு நல்லா இருக்கும் உண்மையாகவே. நம்ம சாதாரணமாக கொடுக்குறதுக்கும் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சு பண்ணுறதுக்கும் உண்மையாக நல்லா இருந்துச்சு. பொண்ணோட மேக்கப்பும் நல்லா இருந்துச்சு, சிம்பிளாக தான் இருந்துச்சு, ஆனால் உண்மையாக நல்லா இருந்துச்சு, பொண்ணு அழகாக இருந்துச்சு. சரி பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு வந்து நம்ம இதை கொடுத்துட்டு நம்ம இந்த பாருங்கள் இதுதான் அந்த பொண்ணு கொடுத்துட்டு நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். அங்கே போனால் அவங்க வந்து வெஜ்ஜு தான் போட்டாங்க. இது காலிஃப்ளவர் வச்சாங்க, வாழை இலையில வந்து தண்ணி தெளித்து வாழை இலை இது காலிஃப்ளவர் வச்சாங்க. அதுக்கப்புறமா இடியப்பம் ஒரு ஒயிட் குருமாண்டு வச்சாங்க. அப்புறம் இட்லி சாம்பார், சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா வச்சுருந்தாங்க. அப்புறம் இது வந்து நமக்கு ஸ்வீட்டு வச்சுருந்தாங்க. அடுத்தது வந்து வெங்காய பச்சடி வச்சுருந்தாங்க. பார்த்திங்கன்னா வெங்காய பச்சடி வந்து அடுத்தது வந்து நமக்கு வந்து பலாக்கா பிரியாணி போட்டிருந்தாங்க. அதான் பிரிஞ்சி மாதிரி பலாக்காயில் வந்து செஞ்சுருந்தாங்க. உண்மையாகவே மட்டன் பிரியாணி மாதிரின்ற டேஸ்ட்லேயே இருந்துச்சு. பலாக்காய் மட்டும் கொஞ்சம் அந்த கசப்புத்தன்மை இருந்துச்சு ஒழிய மற்றபடி பிரியாணி வந்து உண்மையாகவே அவ்வளோ மட்டன் பிரியாணி மாதிரியே இருந்துச்சு. அந்த பீசஸ் எல்லாம் போடும்போது பார்க்கும்போது உண்மையாக அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. கேட்ரிங்கும் நல்லா பண்ணாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு பண்ணி நாங்கள் நல்லா உண்டு, நாங்கள் நல்லா திருப்தியாக நாங்கள் சாப்பிட்டு வந்தோம். பாருங்கள் இப்போ சுட சுட வந்து பிரியாணி பரிமாறுவாங்க பாருங்கள். உண்மையாகவே அது அந்த வாசமே மட்டன் பிரியாணி மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு பீஸும் வரும்போது பாருங்கள் பீஸோ போடுவாங்க. ஆனால் அது வந்து பலாக்கா தான் உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. உறவுகளே நாங்கள் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீமும் போட்டாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லபடியாக கிளம்பிட்டோம் உறவுகளே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.